ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் என்னோட இனிய வணக்கங்கள். இன்றைக்கான வீடியோ வந்து குழந்தைகளோட பாதுகாப்பு. முதல்ல வந்துட்டு இப்போ வந்து தீபாவளி டைமு, எங்கே பார்த்தாலும் பஸ்ஸுலேயும் சரி, துணி கடையிலையும் சரி, பட்டாசு கடையிலையும் சரி, எல்லா இடத்துலையும் கும்பல் தான் அதிகமாக இருப்பாங்க. அதனால் துணி கடைக்கெல்லாம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா தீபாவளி நெருங்கிறதுக்கு இன்னும் ஒரு ஏழு நாள் தான் இருக்குது. இந்த கும்பல் இல்லாத டயத்தில் வந்துட்டு குழந்தைங்களெல்லாம் அழைச்சிட்டு போய் துணியெலாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. நாளைக்கு தீபாவளியை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நைட்டு நீங்கள் துணி கடைக்கு போனீங்கன்னா கும்பலில் குழந்தைங்கள வச்சு நாம் துணி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் குழந்தைங்கள வந்துட்டு கும்பல் இல்லாத டயத்துலையே போய் துணி எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா கும்பல் இல்லைன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இப்போவே துணி கடையில் வந்துட்டு கும்பல் நெரிசலாக இருக்குது. தீபாவளி நெருங்கிருச்சுன்னா இன்னும் கும்பல் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் குழந்தைங்கள கும்பல் இல்லாத டயத்தில் கூட்டிகிட்டு போய் அளவு பார்த்து எடுத்துகிட்டு வாங்க. இல்லைன்னா குழந்தைக்கு உங்கள் குழந்தையோட ஹைட்டு தெரியும்ல, ஹைட்டும் வயசும் சொன்னிங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல கடைக்காரங்க துணி எடுத்து கொடுப்பாங்க. அதனால் கும்பல் அதிகமாக இருக்கப்ப தயவு செஞ்சு துணி கடைக்கும் சரி, பஸ்ஸில் போகிறப்பையும் சரி, வந்து பார்த்து கவனமாக போயிட்டு வரணும். அதுவும் இந்த பஸ்ஸுலலாம் வந்துட்டு இந்த இப்போ தீபாவளி ரொம்ப நெருங்கிட்டனால எல்லா பஸ்லேயும் வந்து கும்பல் அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு கும்பல் வந்து குழந்தைங்கள நீங்கள் தூக்கிட்டு போக போகிறீங்க. கும்பல் இல்லாத பஸ்ஸில் வந்து குழந்தைங்கள வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. கும்பலில் வந்துட்டு நீங்கள் ஏறினீங்கன்னா ஆளுங்க உங்கள் குழந்தைங்கள போட்டு உங்களையும் நசுக்கி உங்கள் குழந்தையும் நசுக்கி அது கத்தோ கத்துன்னு கத்தி உங்கள் குழந்த ஒரு வழி ஆயிரும். அதனால் கும்பல் அதிகமாக இருக்கிறப்ப குழந்தைய வந்து தூக்கிட்டு போகாதீங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து தீபாவளி டயத்தில் வந்துட்டு இந்த முறுக்கு, இந்த அதிரசம் இதெல்லாம் வந்துட்டு செய்யறது ரொம்ப நேரம் நின்று செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சிலிண்டர் எடுத்து கீழே வச்சு அடுப்பை கீழே தூக்கி வச்சுக்கிட்டு கீழே உட்காந்து செய்வாங்க. அந்த மாதிரி செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா குழந்தைய வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்க யார்கிட்டயாவது குழந்தைய வந்து பார்த்துக்க சொல்லி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பலகாரம் செய்யுங்க. குழந்தைய பக்கத்துலேயே வச்சுக்கிட்டே நீங்கள் எண்ணெய் பலகாரம் செஞ்சீங்கன்னா குழந்த வந்து ஒரே மாதிரி இருக்காது. டக்குன்னு எண்ணெய் சட்டிக்கிட்ட வந்துருச்சுன்னா போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதனால் அந்த மாதிரி அது ஒரு வயசுலேருந்து ஒன்றரை வயசு உள்ள குழந்தைங்களால சுத்தமாக கண்ட்ரோலே பண்ண முடியாது. நான் சொல்லணுங்கிறது இல்லை, உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி இருக்கிறப்ப குழந்தைங்கள வந்து பலகாரம் செய்கிறப்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. பலகாரம்லாம் செஞ்சிங்கன்னா குழந்தைங்க செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அந்த எண்ணெய் சூடாக இருக்க எண்ணெயை குழந்தைங்க வந்து தொட முடியாத அளவுக்கு ஒசரமான இடத்துல வச்சுருங்க. கீழேலாம் வச்சிங்கன்னா போச்சு, அவ்வளோதான், சரிங்களா? அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வெடியெலாம் வாங்கி கொடுக்குறப்ப வந்து ரொம்ப கவனமாக பார்த்து வாங்கி கொடுக்கணும். அதுவும் ஒரு வயசுலேருந்து ஒரு வயசு இல்லை ரெண்டு வயசு ரெண்டரை வயசு உள்ள குழந்தைங்களுக்கு இந்த சாட்டை, இந்த கம்பி மத்தாப்பு, இந்த துப்பாக்கி, இந்த மாதிரி இதை மட்டும் வாங்கி கொடுங்க. அது இல்லாமல் இது பயன்படுத்துகிறப்ப நீங்கள் கூட இருக்கணும். கூட இருந்து அதை எப்படி பண்ணணுங்கன்னு நீங்கள் குழந்தைக்கு சொல்லி கொடுத்துட்டு அந்த கம்பி மத்தாப்பெல்லாம் வந்து ஃபுல்லாக எரியிற அளவுக்கு குழந்தைங்க கையில் கொடுத்துட்டு இருக்கக்கூடாது. ஒரு அரைவாசி எரிஞ்சிச்சுன்னா டக்குன்னு குழந்தை கையில் வந்து வாங்கிடணும். அதே மாதிரி குழந்தைங்க சுத்தையில் கொஞ்சம் தள்ளி வச்சு சு சுற்றணும். ஏன்னா அந்த நெருப்பு துளி வந்து கையில் பட்டுச்சுன்னா கை கொப்பளிச்சிரும், அப்புறம் ட்ரெஸ்ஸெல்லாம் ஓட்டை ஆயிரும், குழந்தைங்களுக்கு பாதிப்பு வரும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தீபாவளி நெருங்கி நெருங்கிருச்சுனாவே எல்லாம் அங்கங்கே வெடி வைப்பாங்க. அதுவும் இந்த ஒன்றே முக்கால் வயசு, ரெண்டு வயசு, ரெண்டரை வயசு, மூணு வயசு ஆன குழந்தைங்களெல்லாம் மற்ற நாளில் வந்துட்டு ஜாலியாக வீதியில் போவாங்க வருவாங்க. அது வந்து சாதாரணப்பட்ட நாளில் போவாங்க வருவாங்க, நம்ம லூஸில் விட்டுருவோம். ஆனால் தீபாவளி டயத்தில் தயவு செஞ்சு அந்த மாதிரி குழந்தைங்கள விடாதீங்க. எந்த மூலையில் எந்த குழந்தைங்க எங்கே வெடி வைப்பாங்கன்னு தெரியாது. அந்த குழந்தை வெடி வச்சுட்டு என்ன பண்ணும், கொஞ்சம் தள்ளி போய் நின்றுட்டுருக்கோம். அந்த நேரம் பார்த்து தான் உங்கள் குழந்த அங்கே போகும். அப்போ வந்து வெடிச்சிச்சின்னா என்ன ஆகும், நான் உங்களுக்கு சொல்லணுங்கிறது கிடையாது. அதனால் அந்த மாதிரி இருக்கிற வய பட்சத்தில் ரெண்டு வயசு, ரெண்டரை வயசு, மூணு வயசு உள்ள குழந்தைங்க, ஒன்றரை வயசு, ஒரு வயசு உள்ள குழந்தைங்கள தயவு செஞ்சு தீபாவளி டயத்தில் கையிலையே பிடிச்சிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம குழந்தையோட சேஃபு நம்மளுக்கு முக்கியம். அதனால் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. நான் சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தை வந்து ரொம்ப சேஃபாக இருப்பாங்க. நான் சொன்ன கருத்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். என்னோடய வீடியோவுக்கு மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.